மைக்கை சில முறை தட்டி டெஸ்ட் செய்த அவர் முதல்ல நீங்கள் எல்லாரும் எங்களோட இந்த பெஸ்ட் காலேஜை உங்களோட ஃப்யூச்சருக்காக செலக்ட் பண்ணதை நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுறோம் இங்கே நீங்கள் எதிர்பார்த்ததை விட எல்லாமே கிடைக்கும் அதே சமயம் எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்பவே கடுமையாக இருக்கும் அதை எல்லாரும் மனசில் வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன் என்று கூறிவிட்டு அமர்ந்தார் அதன் பிறகு கல்லூரி அதிகாரிகள் அங்கு வந்திருந்தவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து அவர்களுக்கான கிளாஸ் டீடைல்ஸ் அடங்கிய கேட்டலாகை வழங்கினார்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கேட்டலாகை வைத்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை நோக்கி நகரத் தொடங்கினார்கள் சரியாக அப்போதுதான் காலேஜின் உள்ளே வந்த ஹரிஷ் பார்க்கிங்கில் காரை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினான் ஹரிஷ் நான் பார்த்ததுலேயே ஸ்லோவான டிரைவிங் உன்னோட தான் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் எப்படி உன்னால இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டிகிட்டு வர முடிஞ்சது என்று காரை விட்டு இறங்கும் ஜீவா ஹரிஷை கிண்டல் செய்தான் நெக்ஸ்ட் டைம் வேணா நீ ஓட்ட மெயின் ரோட் வழியாக வர வேண்டாம் சுற்றி போகலாம் தான் டிராஃபிக் இல்லாமல் சீக்கிரமாக போய் சேர்ந்துடலான்னு ஐடியா சொன்னது நீ தானே இப்போது மெயின் ரோட் வழியாக வரத விட ஒன்றரை மணி நேரம் அதிகமானதான் மிச்சம் ஹரிஷ் சலித்து கொண்டே கூற காலேஜை சிட்டியை விட்டு இவ்வளோ அவுட்டரில் கொண்டு வந்து கட்டி வைப்பாங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன் என்று ஜீவா பதில் சொன்னான் அதற்குள் அங்கிருந்த கூட்டத்தை பார்த்த ஹரிஷ் மலைத்து போனான் ஏன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க வாய்விட்டு சொன்ன அவன் பேசாமல் திரும்பி போய்விடலாமா என்று கூட யோசித்தான் ஆஹா ஆல்ரெடி எல்லோரும் வந்துட்டாங்க போல் நாம் தான் லேட்டு அங்கே பார் கிளாஸ் பிரித்து கேட்லாக் கொடுத்துட்ருக்காங்க சீக்கிரவா நம்ம கிளாஸ் என்னென்னு பார்ப்போம் சொன்ன ஜீவா ஹரிஷின் கைகளை இழுத்து கொண்டு வேகமாக நடக்க முயற்சித்தான் இப்போது அவனுக்கு ஓரளவு நன்றாகவே குணமாகி இருக்க பேலன்ஸ் கிடைப்பதற்காக ஒரு கையில் மட்டும் ஸ்டிக் இருந்தது அதுவும் பேருக்குத்தான் பொறு ஜீவா ஏற்கனவே அங்கே நெருக்கி அடிச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க நாம் கொஞ்சம் நிதானமாகவே போகலாம் முதல்ல அந்த கூட்டம் கலையட்டும் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால கிளாஸ் எதுவும் எடுக்க மாட்டாங்க சும்மா அரேஞ்ச்மெண்ட்ஸ் மட்டும்தான் நடக்கும் ஸோ அவசரப்படாமல் மெதுவாகவே போகலாம் என்று ஹரீஷ் ஜீவாவை பிடித்து நிறுத்தினான் ஹரிஷின் கையை கெட்டியாக பிடித்து கொண்ட ஜீவா அவன் சொன்னது போலவே கொஞ்சம் மெதுவாக நடக்க ஆரம்பித்தான் அதற்குள் அவர் அவர்களுக்கான கிளாஸ் ரூம் பற்றிய விவரங்கள் அவர்களுடைய மொபைல் போன்களிலேயே மெசேஜ்களாக வந்து விழ ஹரிஷும் ஜீவாவும் அதை திறந்து பார்த்தனர் இரண்டு பேருக்கும் ஒரே கிளாஸ் ரூம் வர ஜீவாவின் முகம் மலர்ந்தது ஹரீஷ் நாம நினச்ச மாதிரியே ரெண்டு பேருக்கும் ஒரே கிளாஸ் ரூம்டா உற்சாகமாக கூறியவன் ஹரிஷின் முதுகில் தட்டினான் என் கூட ஒரே கிளாஸ் வர்றது உனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கா எதுக்கும் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அதுக்கப்புறமும் நீ இதே வார்த்தையை சொன்னேனா அப்ப நான் சந்தோஷப்படுறேன் கிண்டலாக சொன்ன ஹரிஷின் குரலிலும் ஜீவாவிடம் தெரிந்த அதே உற்சாகம் வெளிப்பட்டது இதற்கிடையில் அங்கிருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்த ஹரிஷ் இங்கே இவ்வளோ பலமாக காவல் போட்டிருக்கும் போது நான் எப்படி அந்த ஃபார்முலாவை திருட முடியும் அந்த தலைவி என்ன நினைச்சுக்கிட்டு இந்த வேலையை நம்மகிட்ட கொடுத்தாங்க என்று யோசித்தான் அப்போது அவனுக்கு மிகவும் பரிச்சயமான குரல் ஒன்று பின்னால் இருந்து கேட்க வேகமாக திரும்பி பார்த்த ஹரிஷ் திகைத்து போனான் ஏனென்றால் அங்கு ஹரி என்று உற்சாகமாக அழைத்தபடி ஓடி வந்தது அவனுடைய ஆருயிர் மனைவி சந்தனா இவங்க இங்க என்று அவன் அதிர்ச்சி அடையும் போதே அருகில் வந்திருந்த அவள் எப்படி இருந்தாலும் நீங்க வருவேன்னு எனக்கு தெரியும் ஹரி என்று அவனுடைய கைகளை பிடித்து கொண்டு சந்தோஷமாக கூறினாள் அதோடு வேகமாக அவனுடைய காதுக்கு பக்கத்தில் போய் ப்ளீஸ் ப்ளீஸ் என் மேலும் கோவப்படாத நான் ஏதோ கன்ஃபியூஷன்ல அப்படிலாம் பண்ணிட்டேன் இனிமே சத்தியமா அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன் உண்மையில ப்ராமிஸ் என்று பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு கொண்டு கூறினாள் ஹரிஷ் அவளுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் மௌனமாக நின்றான் அவனுடைய முகம் இறுக்கமாக கல் போன்று மாறியிருக்க அது சந்தனாவை அச்சுறுத்தியது அதற்குள் சந்தனாவை பார்த்த ஜீவா ஆய் சந்தனா நீ இங்கே வருவேனு எதிர்பார்க்கவே இல்லை என்ன ஒரு சர்ப்ரைஸ் என்று சந்தோஷமாக வரவேற்றான் அவன் முகத்தில் சந்தனாவை பார்த்த உண்மையான மகிழ்ச்சி தெரிந்தது அப்போதுதான் ஹரிஷின் பக்கத்தில் நின்றிருந்த ஜீவாவை கவனித்த சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள் ஜீவா இப்போ நீங்க நல்லா இருக்கீங்களா என்று கேட்டவளுக்கு அவன் இவ்வளவு சீக்கிரமாக குணமானதை நினைத்து திகைப்பாக இருந்தது கடைசியாக ஹரிஷ் அவளை திட்டிவிட்டு சென்ற பிறகு குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று ஜீவாவை பற்றி விசாரித்தாள் அப்போதுதான் அவனுக்கு எந்த அளவுக்கு அடிபட்டு இருந்தது என்பது சந்தனாவிற்கு தெரிய வந்தது ஹரிஷியன் அவ்வளவு கோபப்பட்டான் என்பதை புரிந்து கொண்டவளுக்கு அழுகைதான் வந்தது எந்த முகத்தை வைத்துக் கொண்டு ஜீவாவை பார்ப்பதென்று சங்கடப்பட்டவள் அவனுடைய ரூமிற்கு செல்லாமலேயே திரும்பிவிட்டாள் அதையெல்லாம் நினைத்துப் பார்த்தவளுக்கு அந்த நிலைமையில் இருந்த ஜீவா இவ்வளவு சீக்கிரம் சரியாகி நடக்க ஆரம்பித்து விட்டான் என்பதை நம்பவே முடியவில்லை நான் நல்லா இருக்கேன் சந்தனா ஹரிஷ் கொடுத்த ஹேர்பல் டேப்லெட்ஸ் தான் என்னை இந்த அளவுக்கு சீக்கிரமாக குணமாக்குச்சு என்று தன் கைகளை வளைத்து காட்டியபடி பெருமையாக சொன்னான் ஜீவா ஹரிஷ் கொடுத்த டேப்லெட்ஸ் ஜீவாவின் கை கால்களை சரிபடுத்தியது மட்டுமல்லாமல் அவனுடைய தழும்புகளையும் இல்லாமல் செய்திருந்தது அவனை சங்கடத்துடன் பார்த்த சந்தனா ரியலி சாரி ஜீவா என்னால் தானே உங்களுக்கு இப்படி அடிபட்டுச்சு அதுவும் இல்லாமல் அன்னைக்கு நான் உங்ககிட்ட ரொம்ப மரியாதை குறைவாக வேற நடந்துக்கிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க என்று மனதார மன்னிப்பு கேட்டாள் அவளால் அடிபட்டு கோமாவிற்கே சென்று வந்த பிறகும் ஜீவா இவ்வளவு சகஜமாக பேசியது அவளுடைய குற்ற உணர்ச்சியை அதிகப்படுத்தியது பரவாயில்ல சந்தனா நீ ஒண்ணு வேணும்னு செய்யலையே அதான் இப்பெல்லாம் சரியாயிடுச்சே நான் தான் மறுபடியும் பழையபடி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டேனே சோ அதை நினச்சி நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத என்று சாதாரணமாக சொன்ன ஜீவா அது மட்டும் இல்லாமல் என்னோட உயிரே போனாலும் என் பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு ஆபத்து வரத எப்படி என்னால் பார்த்துட்டு இருக்க முடியும் என்று அவளை சமாதானப்படுத்தவும் செய்தான் அவன் சொன்னதை கேட்டு சந்தனா மெதுவாக சிரித்தாள் ஆனாலும் ஹரிஷ் இன்னும் அவளை கண்டுகொள்ளாமல் முறைத்தபடி இருப்பதை பார்த்து அவளுக்கு கலக்கமாக இருந்தது சந்தனா கடந்த சில நாட்களாகவே நிறைய விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தாள் ஹரிக்கு எப்படி திடீர்னு இவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சது அன்னைக்கு நரேந்திரன் கூட சண்டை போட எப்படி அவனால அவ்வளோ ஆளுங்களை கூட்டிட்டு வர முடிஞ்சது இதுக்கிடையில் கிடையாது அவையன் ஜெயிலுக்கு போனான் அப்படி ரவுடி மாதிரி யார் கூடவோ ரோட்ல சண்டை போடுற ஆளெல்லாம் கிடையாதே என்று அவளுக்குள் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுந்தது இருந்தாலும் இதற்கு பின்னாலெல்லாம் ஏதாவது ஒரு நியாயமான காரணம் இருக்கும் என்று நினைத்தவள் தான் அவசரப்பட்டு விட்டதை உணர்ந்தாள் ப்ளீஸ் ஹரீஷ் நான் செஞ்சதெல்லாமே தப்புதான் எனக்கு புரியுது இதுக்கு மேலே கண்டிப்பாக இப்படி எல்லாம் நடந்துக்கவே மாட்டேன்னு நான் இப்படி உன்கிட்ட ப்ரூவ் பண்றது என்று அவனுடைய கையை பிடித்துக்கொண்டு பரிதாபமாக கெஞ்சினாள் ஆனால் ஹரீஷோ அவளிடமிருந்து கையை விலக்கிக் கொண்டான் அவனுக்கு இந்த நிமிடம் வரை சந்தனாவின் மீதிருந்த கோபம் தீரவில்லை சில வருடங்களுக்கு முன்னால் அவன் ராஜேஸ்வரன் குடும்பத்தில் இருந்து பிரிந்தபோது அவனுக்கு நெருக்கமான நண்பர்கள் என்று யாரும் இல்லை தீபக் ஐரா என்று இருந்த சிலரிடமும் மொத்தமாக விலகியிருந்தான் இந்த சிச்சுவேஷனில் சந்தனாவை கல்யாணம் செய்து அவள் வீட்டிலேயே இருந்தபோது சுற்றியிருந்த எல்லோருமே அவனை இழிவாக பார்த்தனர் அவனோடு ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்வது தங்களுக்கு அவமானம் என்று நினைத்தனர் அப்போது ஜீவாதான் முதல் முறையாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவனோடு உண்மையான நட்புடன் பழகினான் அவனோடு பழகிய பிறகுதான் சகோதரன் என்ற வார்த்தைக்கான உண்மையான அர்த்தமே ஹரிஷுக்கு புரிந்தது அவன் குடும்பம் தராத அன்பையும் அரவணைப்பையும் ஜீவா அவனுக்கு தந்திருந்தான் அப்படி இருக்கும்போது சந்தனாவின் அலட்சியத்தால் கிட்டத்தட்ட அந்த ஒரு சகோதரனையும் மொத்தமாக இழக்க இருந்தான் அன்றைக்கு அவன் அடைந்த மன உளைச்சலுக்கு அளவே இல்லை அதிலிருந்து இன்னமும் கூட வெளியே வர முடியாததால் அவனால் சந்தனாவை மன்னித்து இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஹரிஷின் முகத்தை கவனித்த ஜீவா அவனுடைய மனதில் ஓடுவதை புரிந்து கொண்டான் அதனால் இருவருக்கும் தனிமை கொடுக்க நினைத்தவன் மெதுவாக அங்கிருந்து விலகிச் சென்றான் ஆனால் அதற்குள் அங்கு வந்த போஸ் ஹரிஷையும் சந்தனாவையும் பார்த்து கிண்டலாகச் சிரித்தான் அம்மா நீங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்றீங்க ஏன் ஹரீஷ் உன்னோட ஒய்ஃபையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டதா கேள்விப்பட்ட பாவம் இப்ப சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்குல்ல அதான் ஓ ஒய்ஃபை வேலைக்கு அனுப்பி வச்சு அந்த காசுல சொகுசா வாழ்றியா என்று நக்கலாக கேட்டான் போஸ் கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல கடுகடுப்பாக சொன்ன கயில் விழியின் முகம் போஸின் மீதான கோபத்தை வெளிப்படுத்தியது அவள் காவல்துறையின் முக்கியமான போஸ்டிங்கில் இருந்ததால் ஹேர்பல் மெடிசன் போன்ற இயற்கை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் இருந்தபோதும் அவளால் காலேஜில் சேர முடியவில்லை ஆனால் இன்று ஒரு நாள் லீவு கிடைக்க அவளுடைய ஃபியான்சியுடன் சேர்ந்து காலேஜுக்கு வந்திருந்தாள் கயல் நீ எப்போ பார்த்தாலும் ஏன் அவனுக்கு சப்போர்ட்டாகவே பேசிகிட்டு இருக்கான்னு புரியல அப்படி என்னதான் இருக்கு இருக்குது அவங்ககிட்ட முதல்ல எந்த இவன்லாம் இந்த காலேஜுக்கு வந்தா இவனுக்கெல்லாம் எப்படி இங்கே அட்மிஷன் தருவாங்க என்று முகத்தை சுழித்து கொண்டே கூறினான் போஸ் அவன் சத்தமாக பேசுவதை கேட்டு இன்னும் சிலரும் ஹரிஷை திரும்பி பார்த்தனர் பின்பு போஸ் பேசியதை வைத்து தங்களுக்குள் கிசுகிசுக்க தொடங்கினார்கள் போஸ் சொல்றதும் கரெக்டு தான் இவனை மாதிரி எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத ஒருத்தனை எப்படி இந்த காலேஜுக்குள்ளே அலோவ் பண்ணாங்க அதுவும் அந்த ஜீவன் பிரபாகரன் இவன் கூட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு என்று அவர்கள் முணுமுணுப்பாக பேசிக்கொள்ள அது ஹரீஷின் காதிலும் விழுந்தது ஆனால் அதையெல்லாம் புறக்கணித்த ஹரீஷ் திரும்பி போஸை நேருக்கு நேராக பார்த்தான் நான் இந்த காலேஜில் படிக்கிறதில் உனக்கு என்ன பிரச்சனை நீ ஒன்னு எனக்கு சீட்டு வாங்கி அப்புறம் அப்புறையான்டா வயிறு எறிகிற ஒன்னால முடிஞ்சா என்னை இந்த காலேஜை விட்டு வெளியே அனுப்பிப்பார் இல்லைன்னா ஒழுங்கு மரியாதையாக உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ என்று முகத்தில் அடித்தது போல பதில் சொன்னான் ஹரிஷ் சொன்னதை கேட்டு ஆத்திரமடைந்த போஸ் ஆஃப்டர் ஆல் ஒரு லோ கிளாஸ் பையனி எந்த தைரியத்தில் என்கிட்ட இப்படி பேசுற என்று எகிரி கொண்டு வர போஸ் திருந்தலையா உனக்கு எத்தனை வாங்கினாலும் பத்தாதா என்று அவனுக்கு பக்கத்தில் இருந்து கம்பீரமான ஒரு குரல் கேட்டது அங்கு ஒரு கையில் ஸ்டிக்கை பிடித்தபடி கோபமாக நின்று கொண்டிருந்தான் ஜீவா ஹரிஷுக்கும் சந்தனாவுக்கும் தனிமை வேண்டும் என்று விலகிப் போன அவன் போஸ் கத்திக் கொண்டிருப்பதை பார்த்து திரும்பி வந்திருந்தான் நிதானமாக போஸை நெருங்கி வந்த ஜீவா அவனுடைய கன்னத்தில் ஓங்கி அரைந்தான் அதை பார்த்து அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சி அடைய போஸின் முகம் அவமானத்தில் சிவந்தது கன்னத்தை பிடித்துக்கொண்டே ஜீவாவை தயக்கத்துடன் பார்த்தவன் ஜீவா நான் உங்ககிட்ட பேசலை இந்த இடியட் ஹரீஷ் கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன் என்று மெதுவாக சொன்னான் ஹரீஷ் என்னோட தம்பி மாதிரின்னு நான் ஆல்ரெடி பல தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன் அதுக்கப்புறமும் நீ கிட்ட பிரச்சனை பண்ணா அது என் கிட்டே பண்ணுற மாதிரி தான் என கோபம் குறையாமல் சொன்ன ஜீவா போஸின் நெஞ்சில் கை வைத்து தள்ளினான் அதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் போஸை காப்பாற்ற முன்வரவில்லை ஜீவாவை பற்றி முன்பே அறிந்தவர்களுக்கு அவனுடைய கோபத்தை பற்றியும் நன்றாகவே தெரியும் அவனுடைய கோபம் தங்கள் மேல் திரும்புவதை அவர்கள் யாரும் விரும்பவில்லை அப்போதும் ஜீவா அடங்காமல் மீண்டும் போஸை அடிக்கப் போக ஹரிஷ் அவனை தடுத்து நிறுத்தினான் நாய் கொலைக்குதுங்கிறதுக்காக நாமளும் திரும்ப கொலைக்கணும்னு அவசியம் இல்லை ஜீவா இந்த மாதிரி ஒருத்தர் கூட சண்டை போடுறது நமக்கு தான் அவமானம் நான் அவனுக்கு ஒரு சின்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குறேன் என்ற ஹரிஷ் எழுந்திருக்க முயற்சி செய்து கொண்டிருந்த போஸின் இடுப்பில் ஒரு உதவி விட்டான் இதனால் போஸ் மறுபடியும் கீழே உருண்டு விழ சாரி போஸ் என்னன்னு தெரியல இப்பெல்லாம் அடிக்கடி என்னோட கால் வலிக்குது அதனால் லேசாக உதர்னே அது பட்டுருச்சு என்று கேலியாக சொன்ன ஹரிஷ் அவனை அலட்சியமாக பார்த்தான் நீங்கள் ரெண்டு பேரும் நெருப்போட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க போஸ் பல்லை கடித்தபடி கூற அதை கேட்டு ஜீவாவும் ஹரிஷும் சத்தமாக சிரித்தனர் அப்போ தண்ணி ஊற்றி அணைச்சிட வேண்டியது தானே ஜீவா கிண்டலாக கூற அதை கேட்டு அங்கிருந்தவர்களும் சேர்ந்து சிரிக்க போஸின் முகம் கருத்தது கயல் விழியால் அதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியவில்லை கீழே கிடந்த போஸை எழுப்பி தனக்கு பின்னால் நிறுத்தி கொண்டவள் ஹரீஷ் ஜீவா நீங்கள் ரெண்டு பேரும் பப்ளிக் பிளேஸில் இப்படி தான் நடந்துக்குவீங்களா போதும் இதோட நிறுத்திக்கோங்க என்று எச்சரிப்பது போல கூறினாள் அவளுடைய பார்வை ஜீவாவை எரித்தது கயலும் ஜீவாவும் பரம எதிரிகள் என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும் எல்லோரும் சேர்ந்து ட்ரிப்புக்கு போன போது கூட ஜீவாவிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை பிஸ்னஸ் மேனான ஜீவா சரி தவறு என்பதை தாண்டி அவனுடைய பிஸ்னஸ்க்காக சில விஷயங்களை செய்ய அது போலீசான கைல்விழியின் பார்வையில் தவறாக தெரிந்தது அதனால் ஆரம்பத்திலிருந்து அவர்கள் இருவருக்கும் ஏதாவது உரசல் ஏற்பட்டு கொண்டே இருக்க ஜீவாவை பற்றி கைல்விழியின் மனதில் ஒரு தவறான பிம்பம் உருவாகியிருந்தது அவளை பொறுத்தவரை ஜீவா போலீஸுக்கு தலைவலியை ஏற்படுத்தும் ஒரு பணக்கார பிஸ்னஸ் மேன் அதுவே அவள் ஜீவாவை வெறுக்க காரணமாகவும் இருந்தது அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த புகைச்சலை இதுவரை பொது இடங்களில் காட்டிக்கொள்ளாமல் இருந்ததால் ஹரிஷுக்கு கூட அதைப் பற்றி தெரியவில்லை அதோடு ஜீவா புத்திசாலியாக இருந்ததால் கயல்விழி அவனை கைது செய்ய முயற்சித்த போதெல்லாம் அவன் சாமர்த்தியமாக தப்பித்து கொண்டான் அது கயல்விழியின் ஈகோவை ரொம்பவே பாதித்தது இதை பற்றியெல்லாம் தெரியாத ஹரிஷ் கயல்விழி ஜீவாவை முறைப்பதை பார்த்து கோபமடைந்தான் அதனால் அவளை நேருக்கு நேராக பார்த்தவன் ஏசிபி மேடம் இந்த போஸ் உங்களோட வருங்கால ஹஸ்பண்டுங்கிறதுக்காக இப்படி பாரபட்சமா நடந்துக்காதீங்க முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் எம் டவுன்லோட் செய்யுங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது